ஊருக்கணும் உறவு கணும் நல்ல கண்ணு நல்ல கண்ணு.
டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க?
அதோ பாஸ், நம்ம சேனலுக்கு கண் திருஷ்டி பட்டுருச்சு, அதான் சுத்தி போட்டுட்டு இருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மாட்டி சிரிக்கிறோமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமாயிடுவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மக்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் தான் விருந்து, எல்லாரும் கட்டாயம் வந்துருங்க.
இன்னைக்கு ஒரு புட்டி.
எல்லாரும் வாங்க.
Always welcome you.
டேய் என்னடா ஆச்சு உன் மூஞ்சிக்கு?
அதை ஏன் பாஸ் கேட்குறீங்க? எலிய தொடுத்துட்டு ஓட உள்ள பள்ளத்துக்குள்ள உயர்ந்து விட்டேன், அதான் லைட்டா ஒடுக்கு உயர்ந்துடுச்சு. ஐயோ, இன்னைக்கு என்னன்னு தெரியல, நாலாவது ஓட்டி போகுதே. சை, முடியலடா எப்பா.
என்ன அடிக்கடி பாத்ரூமுக்கு போறான், என்ன விஷயம் தெரியலையே. டேய் உள்ள என்னடா பண்ற?
ஆ, பருப்பு கஞ்சிட்டு இருக்கேன், கொஞ்சோண்டு சாப்பிட்றியா? மூதேவி, கதவை சேர்த்துட்டு போயா. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கேன். டேய் மச்சி, கார் வந்த போறேன்டா, வேகமா போ.
அச்சோ மச்சியா, சார்ஜ் லோவா இருக்கு, கொஞ்சம் புள்ள பண்ணி விடு. 18 பட்டுக்கு நாட்டாமா நானே நடத்த போறேன், உனக்கு என்ன வண்டி கேக்குது? போடா.
அச்சோ நாட்டாமா சார், நாட்டாமா சார், வண்டி இல்லாம போனா என் பொண்டாட்டி விளக்கமா தலை அடிப்பான். அந்த வண்டியை மட்டும் கொடுத்துருங்களேன்.
எது வண்டி வேணுமா? இன்னைக்கு உன்னைய படுக்க போட்டு திங்கு திங்குன்னு மிதிக்க போட மாட்டேன்டா. டேய் ஓடாத, நில்றா.
டேய் வேணுமாடா?
பாஸ், அவெல்லாம் குடிக்க மாட்டாயா, என்ன கூடயா?
டேய் நீ எப்படா சிகரெட் குடிக்க ஆரம்பிச்ச?
அதெல்லாம் பல வருஷம் ஆகுது, வள வளன்னு பேசாம பார்த்தா. ஐயோ, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு நான் படுற அவஸ்தை இருக்கே. பாரு பாரு, கையில முத்தம் கொடுத்தது பத்தாதுன்னு வாயை கடிக்க வரான். இது வேலைக்கு ஆகாது, நம்ம முந்திக்கு வேண்டித்தான். பாஸ், அப்படிதான் நல்லா தேய்ச்சி குளிங்க.
சர்ரா, நீ தண்ணி விட்டுக்கிட்டே இரு, நான் குளிச்சுக்கிட்டே இருக்கேன்.
அச்சோ, தண்ணி நின்று போச்சே.
டேய் தண்ணி ஏன்டா நிப்பாட்டினா, உர்றா.
இந்த விட்றேன் பாஸ்.
டேய் மச்சி, அங்க பாருங்கடா, சூப்பர் பிகர் போகுது.
ஏதோ ஃபிகரா? எங்க எங்க? அச்சோ போச்சுடா, சாரி மிச்சி.
ஆஹா, நீ வர்ற மாதிரி தெரியல, நான் கிளம்புறேன்.
ஐயோ பாஸ் போகாதீங்க, என்ன வந்துட்டு எம்மாடி. வடை பாயசத்தோட கல்யாண சாப்பாடு சாப்பிடலான்னு வந்தா ஐயர் மந்திரம் ஓதன மணியாவே இருக்கிறாரே. இந்த ஆளு எப்போ நிப்பாட்டுறது, நான் எப்போ சாப்பிடுறது?
கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம்.
ஆ சொய் பாஸ் வரலாம், செத்தாண்டா.
கடைக்கு போகணும், யாரை கூட்டு போகலாம்?
மே கமின். டேய் சொடல முத்து, தூங்காதடா தூங்காதடா. டேய் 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 டேய், போச்சு போ. கிளவுடி, பசியில வயிறு கியாமியாங்குது, அதனால இது ஒண்ணு மட்டும் எடுத்துக்கிறேன்.
யோ வாயில என்ன வடையா சொல்றாங்க, சீக்கிரம் போட்டாடியா, எம்ம நேரம் எழுதிட்டே இருக்கிறத. பாஸ் உன் மூக்க உடைக்கிறதுக்கு ஓனர் நம்ம பர்மிஷன் கொடுத்துட்டாங்க.
என்னடா என்னடா சொல்றா? டேய் வேணாடா, சொன்னா கேள்றா.
அதெல்லாம் முடியாது, உடைச்சே ஆகணும். அம்மாடி மூக்கு போயிடும். நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை சொன்னவங்க, எங்க கிட்டே வா. இப்ப எப்படி உக்கார்றான் பாரு நைனா, எப்படி எம்மாடி.
என்னடா கோவமா கேட்டிருக்கு? நான் வேணா முறுக்கு தரேன், சாப்பிட்றியா?
ஏய் வாயை மூட்டு வேலையா பாரு, இல்லைன்னா வெட்டு குத்தாய் குடும்பத்துக்கு. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் யாரா எசப்பட்ட பாடுறது?
கொஞ்சம் பேச கூடா. நான் தானே, ஒரே ஒரு செல்ஃபி.
விளக்க பாரு பிஞ்சிடும், மரியாதையா போயிரு, இல்லைன்னா கேமரா பிடிங்கி உடச்சு போட பாத்துக்க.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
வாடா டேய் வாடா, இன்னைக்கு உன்னை வச்சு செய்யறேன்டா வாடா. ஆட்டு சுட்டு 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 ஷா, ஆட்டு சுட்டு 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 ஷா. ஏய் என்னடா பண்ற? வேணாம்டா சொன்னா கேள்றா, நான் புள்ள குட்டிக்காரன்டா. ஐயோ வாயா பாரு, கோழி பேக்கு மாதிரியா இருக்கு.
வேணாம்டா, வேணாம்டா, வேணாம்டா.
அச்சோ இந்த மண்டை ஓட்டு மகாதேவன்ட்ட மாட்டிக்கிட்டேனே, இன்னைக்கு என்னெல்லாம் முன்ன காத்திருக்கானோ.
மாப்பிள்ள வரையா, செத்து செத்து விளாடுவோம்.
அடிங்க டப்ஸ்ரா கண்ணா, ஒன்னால எலி ஓடிடுறான். அடுத்த பண்ண பக்கத்துக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கப்பா. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற ஆப்ஷனை அமைக்க வச்சுங்க. அப்பதான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடியாரும். மறந்து நம்ம வீடியோ ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
டேய் என்னடா பண்ற? தூரப்படா.
ஆனா இருங்கம்மா சத்து நேரம். ஆடா பிச்சைக்காரப்புல காசை மிச்சம் பண்றதுக்காக துணி சோப்பு போட்டு குளிச்சிருக்காயா. அம்மாடி, ஆட அறிவு விட்டனே, தூக்கம் வந்தா படுத்து துணியா, ஏன் மேல வந்து உயிர? யாரவா ஏ ஓனரா, இன்னொரு வாட்டி லொட்டு லொட்டுன்னு தட்டினா ராத்திரி புரோட்டா சாப்பிட முடியாது பாத்துக்க. சரி சரி ஓனரம்மா வாயை மூடுங்க, தூக்கத்துல உருண்டு குருண்டு உள்ள உயிர்ந்துட போறேன். ஐயா மொத்தமே எனக்கு தான்.
மாப்பிள்ள எனக்கு.
ஐயோ பங்குக்கு வந்துட்டான்டா.
ஓடாதே ஓடாதே.
ஆஹா யாராவா பைக்குள்ள உட்காந்துருக்கான். டேய் வாடா வெளில. டேய் உன்னத்தாண்டா, மரியாதையா வெளில வந்துடா, இல்லைன்னா அடிச்சிரும்டா. ஆளு பல்கா வேற இருக்கான், அடிச்சா கடிச்சிருவானோ.
நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன்.
ப்ரோ இந்த ஓனருக்கு அறிவே இல்லை ப்ரோ.
என்னடா சொல்ற?
பின்ன என்ன ப்ரோ, பழத்தை முழுசா கொடுத்தா அழகா சாப்பிடுவோம், அதை விட்டு விட்டு வேலை மனக்கிட்டு வெட்டி குச்சில சொல்லி கொடுக்குறாங்க. யோ வீட்டில் யாரும் இல்லை, சொன்னா கேளு.
அப்படியா? ரொம்ப வசதியா போச்சு. ம்
போச்சுடா.
உன் கண்ண குழி முத்தம் வச்ச என்ன நினைச்ச?
எங்க காட்டு பார்ப்போம். டேய் எங்கடா பாதி போல காணோம், எங்க போச்சு?
ஆ பாய் வீட்டு கல்யாணத்துக்கு எலும்பு கடிக்க அனுப்பியிருக்கேன். எடியா கையா. என்ன பண்றா? ஓ பர்த்டே, இந்த கீஞ்ச வாய்க்கு கேக் ஒன்று தான் கேடு.
வட போச்சே.
சலோ நான் கொஞ்ச நேரம் அமைக்கவா?
டேய் சும்மா நான் வேலை செஞ்சுட்டு இருக்கல.
அதெல்லாம் முடியாது, நான் கொஞ்ச நேரம் அமைக்கிட்டு தானே விடு.
பாரு எங்கே பூந்து திங்கிறான்னு. டேய் நீ வந்து பூந்துக்கடா.
சாரி தல, நான் அந்த மாரி குடும்பத்தில் பிறக்கல.
டேய் பாஸ் மேலே வரண்டா.
சாரி தல, இங்கே இடமில்ல.
எம்மா அடி மோண்ட போச்சுடா.
டேய் கட்டுதுற அண்ணன் ரெண்டு எட்டு வச்சுன்னா ஜெயிச்சிடலாம். அச்சோ போச்சுடா. பாஸ் ஓனரமா வர்றாங்க. எம்மாடி என்னையா முறைக்கிற? அப்படியே ஏறி திங்கின்னு மிச்சம். ஐயோ போச்சுடா.
டேய் உன் பிள்ளைய கொஞ்சோண்டு கடிச்சிக்கிறேன்டா.
யோ வேணாம், யா சொன்னா கேளு.
படா, நான் கொஞ்சோண்டு கடிச்சிக்குவேன்.
சொல்லிட்டு இருக்கேன். இந்த கையை வச்சு தானே குத்து குத்துன்னு குத்துறா. இன்னைக்கு கால்றா.
ஐயோ கைடா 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 கைடா.
என்ன அடிக்கிற? எந்தா வாங்கிக்க ஆர்டிஸ்கோ. எப்படி இறங்குறதுன்னு கவலைப்பட்டா படி வந்துருச்சு, இறங்கி வேண்டியதான்.
டேய் எவன்டா முதல்ல ஏறுறது? அம்மாடி.
கையில போனு கிடைச்சா போதும், போட்டோ எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியது. போங்கடி. ஆஹா, வழியை வந்து மூக்க கொடுக்குறான். கடிக்கலன்னா தெய்வ குத்தமாயிரும்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துங்க, இவன் பேர் தான் ஆடு.
நீ கேமரா தூக்கிட்டு ஓடு.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இன்னைக்கு ஒரு முக்கியமான நபரை பேட்டி எடுக்கலாம். சொல்லுங்கள் சார், அடுத்து நீங்கள் என்ன பண்ணலான் இருக்கீங்க?
உன்னை கடிக்கலாம் இருக்கும் தம்பி.
அட Comedy பண்ணாதீங்க சார்.
இல்லடா சீரியஸா தான். இந்த கடிக்கிறேன் பாரு. சப்பாடா மழை வந்துருச்சுடா. நேத்தெல்லாம் என்ன வெயில் அடிச்சது, கொஞ்சம் விட்டுருந்தா பின்னாடில தீஞ்சிருக்கும். நல்ல வேளை இன்னைக்கு மழை வந்துருச்சு. சூப்பரா போ. குளத்து மேட்டுக்கு போ, நான் வரேன்னு சொன்னவளா இன்னும் ஆளை காணமே. ஐயோ எனக்கு வேற ரொம்ப போர் அடிக்குதே. வருவாளா மாட்டாளா?
நீங்கள் அழைத்திருக்கும் நபர் வேறு ஒருவருடன் பேசிக் கொண்டிருக்கிறார்.
எதா
டேய் இந்திரா போய் எடுத்துருவா.
ஓகே. ஏ ஓடாத, நில்ல நில்ல நில்ல.
மறைஞ்சிக்க வேண்டியதான்.
ஐயா கடிச்சிச்சு செல்லக்குட்டி, கடிச்சிச்சு. ஆஹா சொல்ல எங்க போனா? ஐயோ என் செல்லக்குட்டி எங்க போனா தெரியலையே. ஆமா இது என்ன நடு வீட்டுல போட்டெல்லாம் கிடக்குது, என்னவா இருக்கும்? பிரிச்சு பாத்ரூம் தான். என்ன போட்டெல்லாம் அசையுது? ஐ செல்லக்குட்டி நீதானா? எப்படி கண்டுபிடிச்ச பத்தியா? ஆஹா எதிரி ஏரியாவுக்கு வந்துட்டா. அவளுக்கு முன்ன போய் பள்ளத்தாக்கல பதுங்கிற வேண்டியதான்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்து.